விலாசம் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் ஏய் மாடு சூப்பரா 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 பரா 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 பரா. ஒரு பவுனு, ஒரு பவுனு, ஒரு பவுனு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு பவுனு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு பவுனு, ஒரு சால்வை, ஒரு சால்வை, ஒரு பவுனு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். 500 ரூபாய் பணம், 500 ரூபாய் பணம், 500 ரூபாய் பணம். 500. ராம்கோ வளர்ந்தது ஒரு ஃபேனு. போடுறா போடுறா, சூப்பர்ரா சூப்பரா. 500 ரூபா, 500 ரூபா மேற்பண்ணி 500 ரூபா, மேற்பண்ணி 500, சிறப்பு பரிசு 500, சேட்டு 500, 500.
அருமையான மாடு, அருமையான மாடு. இந்த மாட்டை பிடிச்சு பாருங்க.
ராம்கோ வழங்கும் இளங்கோண்ண வழங்கும்.
பின்னாடி போ,
ஏறா ஏறா ஏறா.
பின்னாடி போ.
கீரப்பட்டி செல்லுவர மாடு, கீரப்பட்டி செல்லுவர மாடு, என்னுடைய மாடு.
ஆடு ஆடு.
ஏறி பாரு, ஒரு பிரச்சனை இல்லை. ஏது என்னுடைய மாடு. சார் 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 ஐயா, கீரப்பட்டி செல்லுவர மாடு 500 ரூபாய் மேற்பண்டி இளங்கோண்ண வழங்கும். பேசிட்டு சோற கைத்தட்டு பாரா, சந்தோஷமா என் மாடு. இந்த மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல. மாடு வெட்டி பெற்றது.
இது என்ன பொருள்? சிங்கிபுரம் கல்யாணம் மாடு மாட்டு மாட்டு வீரர்களுக்கு கீழே போடுங்க, வீரர்களுக்கு போடுங்க, வீரர்களுக்கு
அடுத்த மாடு. கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடி. மாடு வெட்டி பெற்றது ரெண்டு பேரு. சூப்பர் தான், சூப்பர் தான். மாடு வெட்டி பெற்றது ரெண்டு பேரு. ராமச்சந்திர ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், மாதண்ண உடனே ஒரு குண்டா போடுறோம் சார். அடுத்த மாடு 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 மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பரா. ஐ ஐ ஒரு வெள்ளிக்காசு. செந்தில்குமார் வழங்க ஒரு வெள்ளிக்காசு. செந்தில்குமார் கடையாணி வழங்க ஒரு வெள்ளிக்காசு. இளங்கான வழங்க ஒரு பட்டு சேலை. போடுறா போடுறா. சூப்பரா மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. கொஞ்சம் உட்காருக்கணும், கொஞ்சம் உட்காந்துக்கோ, கொஞ்சம் உட்காந்துக்கோ, உட்காந்து காட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஆஹா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு மாடு. ஒரு ஆள் முடிஞ்சா முடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் முடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் வாய்ப்பு.
ஆஹா, மாடு வெட்டி பெற்றப்பா.
சூப்பர் மாடு. ஆஹா, சூப்பர் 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 super. ஒரு ஆளு, ஒரு ஆளு. இளங்கால வழங்கும், இளங்கால வழங்கும். டான்ஸ் தங்க காசு, டான்ஸ் வழங்கும் தங்க காசு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. கலவையா இருக்கு. ஜோர கைதிராங்க, ஜோர கையை நிகழ்ச்சி, ஜோர கையாட்ட. தங்கசாமி ஸ்பான்சர் சுரேஷ் மாடு வெற்றி மாடுப்பா, மாடு வெற்றி மாடுங்க. டான்ஸ் சொல்லுங்க தங்க காசு, டான்ஸ் சொல்லுங்க தங்க காசு. எங்க போயிருக்கு தங்க காசு? எங்க இருக்கு தங்க காசு? கொடுத்துருங்க.
வெயில்ல நிலா வருதியா? வெயில் போடுறா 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 போடுறா. 500 ரூபாய் மேற்பந்தியா, 500 ரூபாய் மேற்பந்தியா, பந்தயம் ஏறி இறங்கினா 500 ரூபாய். மாடு வெற்றி பெற்றது, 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 மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு.
ஒரு போடு வாங்கி அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று போடு. உலாக்கடையில ஒரு போடு, ஒரு 500 ரூபாய் பணம், 500 ரூபாய் பணம், ஒரு குக்கரு, சில்வர் சூப்பர் மார்க்கெட் வழங்க ஒரு குக்கரு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு. நாம பாமக இளைஞர் சங்க வேகோட புதூர்.
ராம்கோ ஒரு ஃபேனு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. சிங்கிபுரம், சிங்கிபுரம் பால்கார சக்திவேல் மாடு, சிங்கிபுரம் பால்கார சக்திவேல் மாடு. மீண்டும் குதிக்கு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதா?
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
தம்பி பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது விட்டா சொல்லி விடுப்பா. தம்பி மாடு வெற்றி பெற்றது சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது விட்டுப்பா.
ஒரு நிமிஷம். ராம்கோடனு ஒரு ஃபேனு, மாதநகரம் ஒரு சிறப்பு கொண்டு வந்தேன். பித்தளை குண்டா, பித்தளை குண்டா. போடு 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 போடு. விசிலடி மாறு போயிடும், விசிலடி மாறு போயிடும். ஏய் ஏய், மாட்டு பின்னாடி போ, மாட்டு பின்னாடி போ, பின்னாடி போ, மாட்டுக்கார பின்னாடி போ. ஏய் மாட்டுக்கார பின்னாடி போ. நான் சொல்ல பாரு. ஏய், மாடு நல்லா விளையாடுற மாடு, மாட்டை கெடுத்துறாத, மாட்டை கெடுத்துறாத. ஏய் ஏ இருப்பா. ஏய், இப்ப ஏறி இறங்கினா ஒரு வெள்ளிக்காயினு, ஏறி இறங்கினா ஒரு வெள்ளிக்காயினு, ஏறி ஏறி இறங்கினா ஒரு வெள்ளிக்காயினு. SMS வழங்க ஒரு வெள்ளிக்காயினு. கொடுங்க கொடுங்க. டான் பாய்ஸ் ஏறி இறங்கினா ஒரு வெள்ளிக்காயினு. ஏறு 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 ஏறு. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது.
ஏய் டேய் ஏய் மாட்டுக்காரா, மாட்டை வாழை பிடிக்க கூடாது தம்பி. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு டேபிள் ஒரு ஸ்பேனு, மாட்டுக்கு ட்ரெஸ்ஸுக்கு டேபிள் ஒரு ஸ்பேனு. ராசிபுரம் நகரராஜர் வழங்க ஒரு வெள்ளி கேடயம்.
சும்மா ஒரு ஆளு சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு மாடு சூப்பரா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஏறி போடுறா, ஏறு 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 ஏறு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ராம்கோ வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி. வெள்ளிக்காசு, வெள்ளிக்காசு ரெண்டு. இந்த மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி, ஆட்ட மாடை விட்டு கண்ணே 30. அது
கலெக்ஷன் மேட்ல மாடுல புடிச்சு வெளியே போயிருங்க, மாடு தேங்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை உத்தரவு, தயவு செஞ்சு கலெக்ஷன் மேட்ல மாட்டை புடிச்சு போயிருங்க. அடுத்த மாடு ஏஎன்ஆர் குரு பாய்ஸ் ஜே குரு மாட்டை முடிச்சா 10,000 ரூபாய்.
ஏய் மணிகிரி, இந்த மாடு மாடு ஓட்டுப்பா, மாடு கவர் பண்றான்.
இந்த மாடு போட்டு, இந்த மாடு போட்டு மாட்டுக்கு 3 பரிசு. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்து
ஏய் மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார, ஆறா மாட்டுக்கார பறிச்சு கொடுக்காத, பறிச்சு கொடுக்காதீங்க.
மாடு மாடு எடுத்தாச்சு. மாடு மாடு சூப்பரா சூப்பரா.
மாடை பிடிச்சிட்டு வந்துட்டு பின்னாடியே வாழை பிடிச்சிட்டு போறதுக்கு மாடு கொண்டாடுறோம். அடுத்த மாடு கொண்டு வா. ஏய் கொண்டு போய், ஏய் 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 தம்பி 1000 1000 1000 ஏறி இறங்குனா 1000, ஏறி இறங்குனா இளவண்ண 1000, ஏறி இறங்குனா இளவண்ண 1000. ரெண்டு குண்டம் தேசி போனது ஒரு டைனிங் டேபிள் அண்ணன் உலகம் 1000 ரூபா. இளங்கோண்ண ஏறி இறங்குனா 500 ரூபா, ஏறி இறங்குனா 500 ரூபா. 5 நிமிஷம் போடு. 10 9 8 7 6 5 4 3 2 1. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி ஓட்ட மாட்டேன், மாடு வெற்றி பெற்றது. மாடு ஏ அப்பா இவெல்லாம் ஒலிம்பிக் போக வேண்டியண்டா. ஏன் அந்த பத்தி அடிக்கிறான்டா, இவெல்லாம் ஒலிம்பிக் போக வேண்டியண்டா. அவன் ஆள அடையாளம் பட்டு வேண்டாம். மாடு விட்டு அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏறு ஏறு.
ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். ஆனா சூப்பர் மாடு வெற்றி பெற்றுதான். மாட்டுக்கார பரிசு வாங்கிற, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. நம்பர் 1 போடுறா. அழகடா அழகடா, ஐயா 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 ஐயா, அத்தா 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 செல்ல மாடு. அழகடா அழகடா, ஐயா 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 ஐயா, டா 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 டா. செல்லுக்கு செல்லுக்கு செல்லு மாடு எடுத்தாச்சு. மாடு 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 ரிட்டர்ன் மாடு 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 மாடு. அழகடா அழகடா. குபேந்திரன் குபேந்திரன் சீவனேரி வழங்கும், குபேந்திரன் சீவனேரி வழங்கும் ஒரு சில்வர் தூணி. மாடு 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 ரிட்டர்ன்.
மாடு அறுத்தாச்சு. ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு தம்பி, ஏ தம்பி மாடு வெற்றி பெற்றது விட்டுறா. போடுறா. இப்ப ஏறு 500 ரூபா, இப்ப ஏறு 500 ரூபா, இப்ப ஏறு 500 ரூபா. ஏறு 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 ஏறு. இளங்கோண்ட வழக்கு 500 ரூபா, இளங்கோண்ட வழக்கு 500 ரூபா. ஒரு வெள்ளி காயின் போடுறா போடுறா. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏறு ஏறு. இதப்பா கடையேறி கடையோட ஒரு வெள்ளி காயின் நின்றுட்டு இருந்தா விழா போயிடும். ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பரா சூப்பர் கட்டுறா, சூப்பர் கட்டுறா, சூப்பர் கட்டுறா. மாடு வெற்றி பெற்றதா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுறா. ஆதிரன் ராம.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ராம்கோ வழங்க ஒரு
சூப்பரா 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 சூப்பரா. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், ரெண்டு சுத்து. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. டேபிள் ஃபேன் ஒண்ணு. ராம்கோ வழங்க ஒரு டேபிள் ஃபேனு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாட்டுக்காரருக்கு கொடுத்துரு. மாடு மாடு ரெண்டு, மாடு ரெண்டு, ரெண்டு மாடு, ரெண்டு மாடு. ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி. இளங்கோட உலகம் சிறப்பு 500. ராம்கோ ஃப்ரூட் பேரு 500.
முடிச்சு போடு.
ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். ஆக அருமையான மாடு, மாடு வெட்டி போடுறதா மாட்டுக்கார பரிசு வாங்கிறார். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் வழங்க ஒரு பித்தளை அண்டா. அமைச்சர் பேர் மாடு சூப்பரா போகுது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. இருக்காது, மாடு இருக்காது. போடு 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 மேடம்.
ரெண்டு பிடிக்காத, ஒரு ஆள் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. அடுத்த மாடு சிங்கி ஒன்றை சேர்ந்த மாடு ஒரு அண்டாவா
வாப்பா, ஏ அந்த வீரன் வாப்பா. 25 25 வாப்பா.
ஒரு குண்டா போடு.
மாடு அறுத்துட்டு நிக்குது. மாடு அறுத்துட்டு நிக்குது. ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பரா சூப்பர் மாடுறா, சூப்பர் மாடுறா. ஒரு ஆளு. ஏய் ஏய், கம்முனு கம்முனு. வீரன் வெற்றி பெற்றான். வருஷப்பா.
சிங்கிபுரம்.
அடுத்து அடுத்த மாடு. ஏய், கும்ப பிடிச்ச யாரோட ஏறு. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. வாங்க. மாடு வெற்றி பெற்றது. ராம்போ ஒரு ஃபேனு. ஏறிக்க, இப்ப ஏறிக்கோ. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு நீ. ரெண்டு பேரும் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றுச்சு.
விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுடா, சூப்பர் மாடு. உமாபதி வழங்க ஒரு
அவனை தூக்கி சேஷன் உட்கார. மண்ணின் மைந்தன் சிங்கிபுரம் முதல் எடுப்பா. சுனாமி. மண்ணின் மைந்தன் சிங்கிபுரம் முதல் சுனாமி.
மாட்டு மாட்டு. போடு. ஏய் ஏய்,
பேரு சிங்கிபுரம் விளையாட வழங்க ஒரு வெள்ளி காசு. தளபதி அன்பு தம்பி வழங்க ஒரு வெள்ளி காசு. மாடு வெட்டி பெற்றுச்சு. மாட்டுக்கு ஒரு சில்வர் குண்டா. மாட்டுக்கு ஒரு மாடு மாடு வெட்டி பெற்றுப்பா. அதுல போய் குடிங்க. மாடு வெட்டி பெற்று, மாடு வெட்டி பெற்றது அறிவிச்சாச்சு. அடுத்த மாடு வேப்பிலைப்பட்டி பேக்கரி பிரகாஷின் கதிர்பா. வேப்பிலை பாரு, பிடிச்சு பாரு. செல்லக்கு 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 செல்லக்கு. மாடு வெட்டி பெற்றுச்சு. மாடு வெட்டி பெற்றுச்சு. பேர் வாசகர் அப்புறம் நீங்க சொல்லுங்க. பேர் வாசகர் மாட்டுக்கார பேர் புரியணும். ஒரு நிமிஷம் கேட்படுறா, அப்படி பேசிங்க. மாடு சூப்பரா சூப்பரா. அழகுதான் தம்பி, அருமையான மாடு. அடா அடா அடா. மாட்டு கொடுத்துற பரிசு. மாடு வெட்டி பெற்றுச்சு. பரிசு மேல புரியுது.
மாடு வெட்டி பெற்றுச்சு, மாடு வெட்டி பெற்றுச்சு. 3 பேர் பிடிச்சாலும் அரிச்சக்காளி நினைவாக மாயி. மாடு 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 மாடு. ஐ மாடு மாட்லாடு மாட்லாடு மாடு சின்ன ஒரு குண்டா. ஏய் ஏய் மாடு சூப்பர், ஆளு சூப்பர். ஏத்தக்காருக்கு ஒரு பரிசு, மாட்டுக்கு ஒரு கேரியம். சேலம் மாவட்டம் அக்னி பாய்ஸ். ஐ ஐ மாடு போச்சு. மாடு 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 வெட்டி பெற்றுச்சு, மாடு வெட்டி பெற்றுச்சு. அரிமடா மாட்டுக்கு கொடுத்து பரிசு. இந்த மாதிரி என் கையில வெள்ளி காசு இருக்குது, கொடுத்துடணும். இந்த வெள்ளி காசு மாட்டுக்காரர் கொடுத்துரும். மாடு மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்ப வரப்பாரு மாட்டுக்கு திறமை இருந்தா கட்டு.
மாடு பின்னாடி இப்ப ஏறிக்கோ. ஏறா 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 ஏறா. ஐ ஐ ஐ அப்பா அப்பா அப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏத்தக பிடிக்காத ஒரு பரிசு, மாட்டுக்கு ஒரு பரிசு. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. மாடு அடுத்த மாடு, அடுத்த மாடு. லாஸ்ட் நெக்ஸ்ட் பேஜ் ரெடியா இருக்கு சொல்லுங்க. 1 hour ஆயிடுச்சு. லாஸ்ட் மேட்ச் சார் புரோட்டா ஏறி பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி. சன்சிகா, சன்சிகா ஏறி போயிடா. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அக்கா மிஸ்டர் அடிக்கிறா அக்கா. அக்கா ஒரு போனு, பொங்கல் போனு. சிவாஜி மாடு மரியாதை. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் மாடு, மாடு போயிடுச்சு. காந்தா சொல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காந்தா சொல்ல சிவாஜி மாடு போயிடுச்சு. சிவாஜி மாடு சூப்பர் மாடு, ட்ரெஸ்ஸிங் டேபிள். அடுத்த மாடு.
ஒரு மட்டும் அழகுடா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு மாவட்ட செயலாளர் வழங்கும் ஒரு பட்டு புடவை, ஒரு பவுனி, ஒரு பட்டு புடவை, ஒரு பவுனி. மாவட்ட செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் இளங்கோவன்
தன்மான தலைவர் டாக்டர் தளபதி, தளபதி மாடு நாடு ஆடு மாட்டிலாடு மாட்டிலாடு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி வீரன் வெற்றி பெற்றார் வருஷம்.
நாமக்கல் மாவட்டம் தமிழ்நாக்கம்பட்டு, தமிழ்நாக்கம்பட்டு.
சூப்பர் சூப்பர். கைத்தறி மேல ஒரு சுத்து, ஒரு சுத்து, ஒரு சுத்து, ரெண்டு சுத்து, ரெண்டு சுத்து. வீரன் வெற்றி பெற்றான். வீரர் சதீசனா, சதீசனா ஒரு ஃபேனு. ஒன்றிய கவுன்சிலர் ஒரு பட்டு புடவை. ஒரு சூப்பரா சூப்பரா மாடு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. இளங்கோ நகரம் ஒரு பட்டு புடவை, சேட்டு வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். போடா போடா. ஐ ஐ ஏ அப்பா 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 அப்பா. ஏ அப்பா, 8 கால் பாய்ச்சல போகிற மாடு. 4 கால்ல 8 கால் பாய்ச்சல போகிற மாடு. இடத்துக்கு 28 சுத்து. ஏறி போடா.
நேர போகுது. அரிமடா, அழகுடா, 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 அடா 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 அடா. பாச
பொங்கி ஒழுகுதுடா. அதே ஐயா ரெட் ரோஸ் உதிருதுடா. என்னடா மாடு, என்ன அனுபவம். எனக்கு குரு வந்து செல்ல தர
ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது.
அடிச்சு என்ன சீட்டை பெரியவனா நம்ப மாடு.
மாடு வெற்றி பெற்றது. 2000.
செல்லுக்கு செல்லுக்கு செல்லு. ஒரே பிடிச்சிக்க, ஒரே மட்டும் முடிக்கணும், ஒரே மட்டும். சூப்பர் அழகுடா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடுப்பா. அடுத்த மாடு. ஏ சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடு. அழகு பெருசா மாடு.
மாடு போயிடுச்சா? போடுறா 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 போடுறா. இளவண்ண ஒரு பட்டுப்புடவை, இளவண்ண ஒரு பட்டுப்புடவை. அடுத்த மாடு மாடு சவணை போடுறா போடுறா. ஏறா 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 ஏறா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பட்டுப்புடவை. மாவட்ட செயலாளர் போடுறா போடுறா. ஏய் சிங்கக்குட்டி மாடு, சிங்கக்குட்டி மாடு போயிடுச்சா? அப்புறம் அஞ்சுக்கல் பாண்டியா மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு
மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது. ரெண்டு பேரும் பிடிக்காதே, விட்டுருங்க. மாடுக்கு தான் பரிசு, விட்டுருங்க. மாடுக்கு தான் பரிசு. அதான் மாட்டுக்கு பேரை கைத்திட்டு போய் மாட்டுக்கு. அடுத்த மாடு மங்களபுரம் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது. அடுத்த மாடு புடிச்சு பாரு. ஒரே மட்டும் முடிக்க, ரெண்டு பேரும் முடிக்காத, ஒரே மட்டும் முடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு பட்டுப்படு.
சிங்கிபுரம் சிவராமன் ஏறா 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 ஏறா. சூப்பர்ரா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வீரர்கள் ஜாக்கிரதை, மாடு பாருங்க. முன்னாடி மாடு, முன்னாடி மாடு, பின்னாடி மாடு, வீரர்கள் ஜாக்கிரதை. மேலே இருக்க சீலிப்பட்டு செந்தில் போட்டி பாரு, புடிச்சு பாரு.
மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமையான சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ரெண்டு பேர் பிடிக்கூடாது, தெரியுமா இல்லையா? சந்தானப்படி
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு ஆள் பிடிச்சா மாட்டுக்கு அறிவிச்சிருவாங்க. பாலப்பாடு
மையந்திரம் எங்க இருந்தாலும் மைக் பேசுறது வருமா? தயவு செய்து சிங்கிபுரம் மையந்திரம் மைக் பேசுறது தயவு செய்து வாங்க.
இந்த மாட்டை ஏறி இறங்குன்னா 500 ரூபா. இந்த மாட்டை ஏறி இறங்குன்னா 500 ரூபா. ஏறு ஏறு ஏறா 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 ஏறு ஏறி இறங்குனா 500 ரூபா. இளங்கொண்ட வழக்கம் 500 ரூபா. போட்டுக்கோ போட்டு விசா. ஏறா நெருக்குடா நெருக்கு நெருக்கு. ஏய் ஏ ஆறோ கம்பத்துல உட்காந்துருக்கிறான். ஏய் மாறுபடி வீரன்ட்டு வர டிஷர்ட் போட்டு வேற வந்துட்டீங்க எல்லாரும். ஏறி இறங்குனா 500 ரூபா. ஏறி இறங்கு இளங்கொண்ட வழங்க ஏறி இறங்குனா 500 பாரு.
ஓட்டியா ஓட்டியா வரப்போற மாட்டுக்கு தான் சொல்றேன்.
சார் மாட்டுக்காரர் வந்து மாட்டை முடிப்பாங்க.
போட்டோ எடுக்கிறியா? போட்டோ வீடியோ கேமரா எடுத்துக்கு. ஒரு பவுன் செயின் பொன்னாரம்பட்டி ஜேசிபி இளவரசர் முத்து மாடு ஒரு பவுன் செயின்.
ஒரு நிமிஷம். ஏய் கண்ணே, ஏய் கண்ணே, கவர் போடுறாங்க. இப்ப எல்லாம் குடிக்க என்ன போ. ஏய் இந்த மாதிரி கவர் போடுற எல்லாம் குடிக்க மாடு போட்டு போ.
அதே ஐயா சிங்கக்குட்டி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் தானானூர் வழங்க ஒரு டீ செட்டு. மாடு மாட்டுல ஆளு மாடு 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 மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அருமை அருமை அருமை. அவனுக்கு பிரைஸ் கொடுங்கப்பா, நல்ல பிரைஸ்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டுரு, மாட்டை விட்டுரு.
அருமை அருமை அருமையான மாடுபிடி.
அருமையா பிடிக்கிறார். தம்மம்பட்டி கோட்டை ராஜா முன்னாள் ஜல்லிக்கட்டு தலைவர்.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா.
மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். 3 பேர் பிடிச்ச அறிவிக்க முடியாது. மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டுக்கு தான் பரிசு, மாட்டுக்கு தான் பரிசு.
மாடு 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 போயிடுச்சு. அடுத்த மாடு தூக்குதுறை மாடு போயிடுச்சு. தூக்குதுறை மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு தம்மம்பட்டி மாடுபிடி சேலத்து சார்பாக கும்பகோணம் திமுக நடேச மாடு, நடேச மாடு. ஒரு போவனி, ஒரு போவனி மாடு, மாடு சுத்துது. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி மெயின் ஸ்கூல் எச்எம் அன்பழக ஆசிரியர் மாடு. ஜேபி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விழாக்குழு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் அன்பழக மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடுபடி ஜேபி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். போடா, போடா, ஒரு ஆளு. மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு சிவா போட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஓட்டு சீக்கிரம் ஓட்டு. அடுத்த மாடு போட்டு விடு. போடுறா,
போட்டுற போட்டுற.
செம்மல மாடுனா ஒரு சுத்து.
அருமையா பிடிச்சா, அருமையா பிடிச்சா.
ஜல்லிக்கட்டு விழாக்குழு சார்பாக ஒரு தேனி. அருமை அருமை மாடு அருமை. ரெண்டு பத்து போகுது மாடு கோத்தாடு போ. உர்றா, ஏ உர்றா, கோத்தாடு போட்டு உர்றா.
விட்டுரு.
ஏ ஏண்டா அடக்க முடியாது, அடக்க முடியாது, ஏ அடக்க முடியாது.
கவுத்து கவுத்து கவுத்து.
மாடு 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 மாடு. ஒரு ஆளு சூப்பரா மாடு போயிடுச்சு. மாடு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. கூடாது, கொம்பை பிடிக்கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. சேலம்
ஓடி ஓடி போடும்.
பின்னாடி மாடுறா, பின்னாடி மாடுறா, பின்னாடி மாடுறா. ஏய் ராமராஜ மாதிரி வைக்காண்டா.
ராமராஜ மாதிரி ஆயிட்டாங்க. மாடு முறைக்கிறோம், அவன் முறைக்கிறான், மாடு முறைக்கிறேன். அது மாடு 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 மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பரா சூப்பரா, தேடி போடுறா, தேடி போடுறா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. ஏய், மாடு விழுகத்தாடாது, மாடு விழுகத்தா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஆண்டவர் வழங்க ஒரு போனி, ஆண்டவர் வழங்க ஒரு போனி. அடுத்த மாடு 500 ரூபா. ஏறா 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 ஏறா. மாட்டுக்காரனுக்கு ஏறா ஏறா ஏறா. சூப்பர் மாடுறா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. ஏந்தாப்பா மாட்டுக்காரனுக்கு போடுப்பா, மாட்டுக்காரனுக்கு போடுப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் போடா மாட்டேன். மாடு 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 மாடு. அருவா அருவா அருவா. சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. புடிச்சு. மாடு மாடு மாடு. சூப்பர் சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. சேலம் மாவட்டம் தம்பம் பாய்ஸ் அயோத்தியாப்பட்டினம் வடக்கு ஒன்றியம். மாடு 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 மாடு. அருமா மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு மாடு இழுத்துவிடு. மாடு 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 வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கோபாலபுரம் TN 77 அதிரடி பாய்ஸ் அழகர்.
மாடு வெற்றி பெற்றது.
ஏ கண்ணா, மாடு வெற்றி பெற்றது விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் கழுத்து, ஏய் கொம்ப பிடிக்க கூடாது, கொம்ப பிடிக்க கூடாது. ஏறு ஏறு ஏறு. சூப்பர்ரா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. இல்லைன்னா அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படியே போய் அடுத்த ஒரு ஆளு மாடுபிடி வீரன் வெற்றி பெற்றார். போனி கிடையாது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு போனி, ஒரு வெள்ளி காசு. அடுத்த மாடு துரைசாமி மாடு. ஒரு ஆள். ஏய் மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. விட்டு குண்டை பிடிச்சிட்ட நீங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டான் பாஸ்கோ சார்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற பசங்க யாராவது பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
சூப்பர். மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு சொல்லு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு சூப்பர். மாடு போயிடுச்சு, மாடு வெற்றி பெற்றது. வெங்கடேசன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது விட்டு சும்மா 11 ரூபாய் கேட்க சொன்ன சொல்லுங்க. போனி சிங்கிபுரம் கலைவாணி வழங்க ஒரு வெள்ளி காசு. இந்த கொடுத்துரு, அப்படியே கொடுத்துரு. அடுத்து PMK போடா. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. 2000 ரூபாய் பணம். ஏறா ஏறா. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. ராஜமூர்த்தி வழங்க ஒரு, ராஜமூர்த்தி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு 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 மாடு.
சந்திரபுத்தி மாடு போயிடுச்சு. ஏ ஜேபி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அடுத்த மாடு, அடுத்த மாடா ஏறிப்பாரு, ஏறிப்பாரு, போடா போடா. ஒரு பேனு சதீஷ் வழங்க ஒரு பேனு, விழாக்குழு வழங்க ஒரு சால்வை, விழாக்குழு சார்பா ஒரு பேனு. காந்தாரி குரூப்ஸ் பாண்டியன்
கூட்டம் அதிகமா போச்சுன்னா அடிபட்டு போச்சுன்னா
சார்பா ஒரு போனி மாடர் தாச்சு.
ஏ அப்பா, சாயந்தரம் தவிடு திங்க போற மாதிரி போகுது பாரு மாடு. அப்படியே அப்படியே அண்ணனோட நடக்கு.
ஒரே சூப்பர் மாடு
நெக்ஸ்ட் மேட்ச் ரெடியா இருக்கு.
முரட்டு போயிடுச்சு. இந்த ஒரு மாடு மாவட்ட கருப்பன் மருது ஒரு பவுனி, ஒரு பவுனி.
நெக்ஸ்ட் மேட்ச் ரெடியா.
சூப்பர்.
அடிச்சோடு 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 அடிச்சோடு.
ஜோர கைத்தட்டு போற. ஒரு சுத்து, ஒரு சுத்து, ரெண்டு சுத்து. இன்னும் கொஞ்சம்
ஃபைனலா ஒரு சுத்து இருக்கு.
இன்னும் கொஞ்சம் மாடு வீரன் வெற்றி பெற்றான்.
ஃபைனல் பேட்ச் இருக்கு.
வீரன் வெற்றி. எத்தனை மாடு பாருயா, எத்தனை மாடு பாரு, எத்தனை மாடு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மூர்த்தி வழங்க ஒரு குக்கரு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏறா ஏறா, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாட்டுக்கு உன்னை திரும்பிக்கோ. அடுத்த ஏய் ஏய் மாடு செல்லாது. ஏய் மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி. ஏய் மாடு புறவு வழங்க ஒரு குக்கரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் மாடு போயிடுச்சு. புதுக்கோட்டை நண்பருக்கு வாழ்த்துக்கள்.